என் இந்தியா என் வாக்கு என்ற தேசிய கருப்பொருளை மையமாக வைத்து புதுச்சேரி தேர்தல் துறை சார்பில் நடைபெற்ற 16வது தேசிய வாக்காளர் தின விழாவில் மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை தலைமை தேர்தல் அதிகாரி ஜவகர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். என் இந்தியா என் வாக்கு 2026 என்னும் கருப்பொருளை மையமாக வைத்து புதுச்சேரி தேர்தல் துறை சார்பில் 16வது தேசிய வாக்காளர் தின விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக பல்வேறு கல்லூரிகளைச் சார்ந்த நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் கலந்து கொண்ட வாக்காளர் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி மற்றும் விழிப்புணர்வு வாகனத்தை தலைமை தேர்தல் அதிகாரி ஜவகர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் 100% வாக்களிப்போம் என்ற வகையில் கையெழுத்திட்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் தலைமை தேர்தல் அதிகாரி ஜவகர், தேர்தல் அதிகாரி தில்லைவேல், மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு ஜனநாயக மதிப்புகளை வலுப்படுத்துவதில் துல்லியமான வாக்காளர் பட்டியலின் அவசியத்தையும் குறித்து விளக்கினர். தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் திருத்த பணியில் சிறப்பாக பணிபுரிந்த வாக்காளர் பதிவு அதிகாரிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வாக்காளர் பதிவு அதிகாரிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து
ஆ, போடுங்க சார்.
சார், கொஞ்சம் இருங்க சார். சார் வந்து அவர் தான் கன்சர்ன் சார் வந்திருக்காங்க. Okay sir, thank you sir.
Shri Shri G. Level officers in recognition of their vital role in T. Jayabharati, G. Mangalambigai, J. Irusayammal, S. Satish Haran, Angelina.